உண்மை சொல்லணும்ல.
சரி வாங்க பாத்து.
இங்கே ஒரு ஏடிஎஸ்பி, டிஎஸ்பி, எஸ்பி யாரும் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும்?
சரி போப்பா போ.
தலைவா, நான் விடுதலை சிறுத்தை கட்சியில விடுதலை சிறுத்தை கட்சியில நான் மாநில பொறுப்பாளர்.
நான் எடுப்பேன், நான் எடுப்பேன், நீ எடு, நான் எடுக்கிறேன்,
நானு நான் வழக்கறிஞர்,
சரி இருக்கட்டும் இருக்கட்டும் வாங்க. சரி வாங்க.
நீ எடுயா.
யாரும் தப்பு இல்லை.
ஏங்க
அதே எங்க அக்கா, அதே தங்கச்சி, எனக்கு தெரியும்.
ஏங்க பப்ளிக் பப்ளிக் பிளேஸ் ஆயிரம் மாதிரி ஆயிரம் மாதிரி
ஏங்க இருங்க தலைவா, அதே இருங்க இருங்க, ஒரு நாளா கழுங்க, இருங்க இருங்க, ஏ இரு ஏ இருப்பா.
நானே அண்ணே குணசேகரனே தெரியாது ஒண்ணும் இல்லை.
அதே எங்க அக்கா, அவங்களுக்கு நான் தான் பாதுகாப்பு கொடுப்பேன், நான் தான் பாதுகாப்பு கொடுப்பேன்.
சரி விடுங்க. சரி முடிஞ்சு முடிஞ்சு
பஞ்சாயத்து பண்ணிட்டு
அப்ப என்னையவே நீ வந்து கம்ப்ளைண்ட் பண்றதா?
சரி போங்க.
ஏ கம்ப்ளைண்ட் பண்ணு, எஸ்பி, டிடிஎஸ்பி, எஸ்பி எல்லாத்தையும் கம்ப்ளைண்ட் பண்ணு.
சரி சரி போங்க போங்க போங்க.
தலைவா, என் பேரை தனி தருமா, என் பேர் தனி தருமா.
ஏய் புறா
நான் எல்லா பத்தி மக்களுக்கு போராடிட்டு இருக்கேன். நானு இன்ன வரைக்கும் சோறு இல்லாம கட்சியில போராடிட்டு இருக்கேன்.
இது
என்னை யாரு கம்ப்ளைண்ட் பண்ண கம்ப்ளைண்ட் பண்ணு.
ஹலோ
பட்ஜெட் நாடு ஜிகாசி நாட பட்ஜெட் நாட ஜிகாசி நாட உட்காந்து வடமாத்து கூடாத.
சொல்லு.
என்னால போராட முடியும். என்கிட்ட உண்மை இருக்கு, உயர்வு இருக்கு, உழைப்பு இருக்கு. இந்த காவல்துறை எல்லா பேரு ஒரு நாள் கூண்டெடுத்தோட சம்பவம் எனக்கு தெரியும். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டு தமிழ்நாடு காவல்துறை சட்டம் எனக்கு தெரியும். உங்க காவல்துறை தெரியுமா? ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு சிட்டிசனா போலீஸ் வழக்கறி படிச்ச எனக்கு தெரியும்.
ஏய் வாடா.
உங்களை பூரா உள்ள வைக்க எனக்கு தெரியும். எதுக்கு நீ ஒதுங்கி போற? சரியா அவங்கள எனக்கு கம்ப்ளைண்ட் பண்ணு. ஆயிரத்தி எண்பத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு சிட்டிசனா போலீஸ் உங்களை பூரா தூக்கி உள்ள வைக்க முடியும். நான் சும்மா சட்டம் படிக்காம இங்க வரல, சும்மா சாலா இங்க நான் கிடையாது. உங்களை பூரா தூக்கி உள்ள வைக்க எனக்கு முடியும்.
ஜெய்
அதனால எனக்கு கை செய்ய முடியாது, ஓரத்தை ஒதுங்கி போறேன் எனக்கு தெரியும். அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம். அது காவல்துறை சரி. சட்டம் என்ன தெரியுமியா? சட்டம் என்ன தெரியும்? எவனா தொட சொல்லி சொல் பார்ப்போம். இதே காவல்துறை முன்னாடி சட்டையை கழட்டி போடுறேன், எவனாவது அரெஸ்ட் பண்ண சொல்லு பார்ப்போம். சரியான ஆம்பளை அரெஸ்ட் பண்றான். டேய், நான் சட்டம் படிச்சவனா நானு, நான் வழக்கறிஞர், நான் வழக்கறிஞர். எவனாவது சட்டையை கழட்டி போட சொல்லி பார்ப்போம். எவனாவது தூக்கி அரெஸ்ட் பண்றா பார்ப்போம். டேய், உங்களை பூரா உள்ளதுக்கு சட்டம் இருக்குடா. புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டம் வகுத்து வகுத்து சட்டம் எனக்கு தெரியும்.
இல்லை
எனக்கு தெரியும், சட்டத்தை பத்தி எனக்கு தெரியும். உங்களை யாராவது கை செய்ய முடியும்?
ஏய்
ஆம்பளை இருக்கீங்களா? எல்லாரும் இருக்கா?
ஏய் ஏய்
சட்டத்தை பத்தி படிச்சேன் நானு.
போறா ஏய் போறா.
சட்டத்தை பத்தி ஆண்டியா குருமா படிச்சேன் நானு.
Nine sixty four amendment act காவல்துறை மீது கடுமையாக தண்டிக்க வேண்டிய சட்டம் எனக்கு தெரியும். டேய், இன்னைக்கு சட்டம் படிச்சிருக்கிற சாமானிய சட்டம் படிச்சிருக்கிறேன். என்னைய ஒரு புண்ணிய அழிக்க கூடாது காவல்துறை.
இல்ல, அவர் என்ன சொன்னார் இப்ப?